இப்படி நீர் அதை திருத்தி, ஆமென், இப்படி நீர் அதை திருத்தி. ஆண்டவர் விசாரிக்கிறாராம். தேவன் ஒருத்தங்களை பிளஸ் பண்ணும்போது, ஒருத்தங்க வாழ்க்கையில ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி அவர் என்ன செய்வார்னா விசாரிப்பார். போவாஸ் வயல் நிலத்துல ரூத் வந்ததும் உடனே உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன் என்று போவாஸ் சொல்லவில்லை. முதலாவது ரூத்தை குறித்து விசாரிக்கிறார். உன்னை விசாரிப்பாரட்ட சீயோன் என்று உலகம் சொல்லலாம், தள்ளுண்டவள் என்று பெயர் கூட வைக்கலாம். இவளை யார் கேட்க போறா? ஆமென். பல நேரத்துல நமக்கு கூட அப்படி தோணும், நம்ம கேட்க யார் இருக்கிறாங்க? ஆமென். தேவன் விசாரிக்கிறவர். எப்பொழுதுமே ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளுங்கள். தேவ சமூகத்தில் என்னை கொண்டு வந்து ஆராதிக்க வைக்கிறார்னாலே, ஆமென், அவருடைய கண்களிலே கிருபை கிடைத்திருக்கிறது. ஆமென். அதனாலதான் இந்த வயல் நிலத்துல நாம இருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் விசாரிப்பார், டீட்டெயிலா விசாரிப்பார். காரியங்கள் எல்லாம் தெளிவாய் விசாரிக்கும் போது, ஆமென், ஆண்டவருடைய மனசுல என்ன இருக்குன்னா பிளஸ் பண்ணணும். ஆண்டவருடைய மனசுல என்ன இருக்குன்னா இவங்களை பிளஸ் பண்ணணும், நல்லா இருக்கணும். அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை நான் அறிவேன். அவைகள் தீமைக்கு அல்ல, அவைகள் தீமைக்கு அல்ல, சமாதானத்துக்கு ஏதுவான. ஆண்டவருடைய his good God, அவர் ஒரு நல்ல தேவன். அவர் கண்டிப்பா எனக்கான பிளான்ல தீமையை போடவே மாட்டார். ஆமென். அவருடைய எண்ணத்துல என்னை குறித்து அவர் ஒரு பிளான் போடும்போது அவருடைய எண்ணத்துல இவன் கொஞ்ச நாள் கஷ்டப்படட்டும் அப்படி போடவே மாட்டார். ஆமென். இந்த நம்பிக்கை ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் தேவை. ஆனா ஆண்டவர் பிளஸ் பண்ணும்போது விசாரிப்பார், டீட்டெயிலா விசாரிப்பார். ஆமென். ஆண்டவர் விசாரிப்பார். பாருங்க, சோதோமை அழிக்கும் போது வந்து இறங்கணும்னு அழிக்கல, நான் பார்த்து அறிவேன் அப்படிங்கிற விசாரிக்க போறார். எல்லாம் விசாரித்து, காரணம் அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. ஆமென். விசாரித்து வழக்கை, நம்முடைய வழக்கை விசாரிக்கிறவர், நம்முடைய காரியத்தை விசாரிக்கிறவர். ஆமென். விசாரிக்கிற கர்த்தர். விசாரித்து மனசுல பிளஸ் பண்ணணும்னு இருக்கு. ஆனா விசாரித்து என்ன செய்கிறார்னா, எது தடையா இருக்கிறதோ அதை மாற்றுகிறார். இப்படி நீர் அதை திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர்.
தேவனால் திருத்தப்படுகிறவர்கள் எவர்களோ அவர்கள் தேவனால் திருப்தி ஆவார்கள். ஆமென் சொல்லுங்க.
Amen.
இன்னைக்குள்ள செய்தி, இன்னைக்குள்ள ரேமா இதுதான். தேவனால் யார் திருத்தப்படுகிறார்களோ அவர்களே தேவனால் திருப்தி ஆவார்கள். அதான் விளைவிக்கிறீர். தேவன் நம்மை திருத்தட்டும். மோசே எகிப்திலே ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் கூக்குரல் தேவ சமூகத்துல போய் எட்டும் போது பார்வோன் இங்கே ஒரு பக்கம் பயங்கரமா வேதனைப்படுத்திட்டே இருக்கிறான். எவ்வளவு டார்ச்சர் பண்ண முடியுமோ டார்ச்சர் பண்றான். இப்ப கர்த்தர் யார் பக்கம் திரும்புறாருன்னு பாத்தீங்கன்னா மோசே பக்கம் திரும்புறார். அங்க என்ன நடக்குதுன்னா ஒரு பக்கம் பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. ஆனா கர்த்தர் மோசே பக்கம் திரும்பி யாத்திராகமம் மூன்றாவது அதிகாரம் நான்காவது அதிகாரம் நீங்க படிச்சீங்கன்னா தெரியும், கர்த்தர் மோசேயை திருத்துறத பார்க்க முடியும். ஆமா, முதல்ல கால்ல, அடுத்து கை, அடுத்து வாய். மொத்தத்துல சொல்லணும்னா ஏன் கீழே இருந்து மேல வர சொல்றேன்னா, உச்சம் தலை முதல் அவர் விசாரிக்கும் போது மேல இருந்து கீழே வர கிளியர் பண்ணுவார். வழியில ஒரு வார்த்தை, அந்த நாலாவது அதிகாரத்துல ஒரு வார்த்தை இருக்கும், வழியிலே கர்த்தர் மோசேயை கொல்ல பார்த்தார். சில நேரத்துல கர்த்தர் திருத்துகிற ப்ராசஸ் வந்து இதோட என் கதை முடிஞ்சதுங்கிறது மாதிரி தான் இருக்கும். சில பாக்குறாங்க, அந்த எடுத்துட்டு வந்து செய்தியே கொடுத்திருக்க கூடாதா? ஆமென். ரேமா தானே நமக்கு முக்கியம். ஏங்க மோசே கொல்ல பார்த்தவருக்கு கொல்ல தெரியாதா? இதுதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கர்த்தர் என்னை வெகுவாய் தண்டித்தும் என்னை சாவுக்கு ஒப்பு கொடுக்கவில்லை. சரி, எதுக்குப்பா இந்த தண்டனை? அடுத்த வார்த்தை, நீதியின் வாசல்களை திறவுங்கள், நான் அவைகளுக்குள் பிரவேசித்து கர்த்தரை துதிப்பேன்.
Amen.
அப்போ எனக்கான வேலை என்னை கொண்டு போவதற்காக கர்த்தர் என்ன என்ன செய்கிறார்னா திருத்துகிறார்.
Jesus.
அந்த திருத்துகிற ப்ராசஸ் எப்படி இருக்குதுன்னா, ஆண்டவருக்கு என்ன கோவம்னு தெரியல, என்ன கொல்ல பார்க்கிறார். ஏ உனக்கு தெரியதை விட அவருக்கு ஒண்ணு தெரியும். என்ன தெரியுமா? நான் மண்ணென்று அவர் நினைவு கூர்ந்திருக்கிறார்.
அவர்
ஓங்கி பிடிச்சாருன்னா அப்படி பொடிஞ்சு விழுந்துரும். ஆமே.
ஆண்டவர் என்னை கொல்ல நம்ம பல நேரத்துல சில பலவீனங்களாகட்டும், சில நெருக்கமான சூழ்நிலையாகட்டும், பல நேரத்துல இப்படி எத்தனை தடவை நினைத்திருக்கிறோம். ஏன் கொல்ல பார்த்தவருக்கு கொல்ல முடியாதா? ஒரு பார்வை தாங்க. அவர் பார்த்து கிருபை கிடைக்குதுல்ல. அவர் அக்கினி ஜுவாலை போன்ற கண்ணை வச்சு நம்மளை பார்த்து இருந்தாருன்னா அடுத்து நமக்கு மிச்சம் ஒண்ணுமே கிடைக்காது. சோதோம் அப்படி பார்த்தார் பாத்தீங்களா, முடிஞ்சது, அவ்வளவுதான். அப்ப சில நேரத்துல தேவன் நம்மை திருத்துவது நமக்கு எப்படி தோணும்னா, அவ்வளவுதான், இதோட ஆண்டவரே நாளை பொழுது விடிஞ்சா நான் இல்லை இப்படி நினைக்கிறது மாதிரி தோன்றும். ஆனா தேவன் திருத்தி மோசேயை திருத்தி கொண்டு வராருங்க. சில நேரத்துல சத்துரு நமக்கு விரோதமாய் பிரச்சனை பண்ணும்போது, எழும்பும் போது பல நேரத்துல ஆண்டவர் நம் பக்கம் திரும்பி நமக்கு மேல கையை பாரமா வைப்பது போல இருக்கும். ஆண்டவர் பார்வோன் இவ்வளவு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிற அவனை லைட்டா ஒரு கொட்டாவது கொடுத்திருக்கலாம் ஆண்டவரே, ஆனா அந்த பக்கமே நீங்க திரும்ப மாட்டேங்கிறீங்க, என் பக்கம் திரும்ப காரணம் என்ன? ஒன்ன கர்த்தர் திருத்துகிறார். இப்படி நீர் அதை திருத்தி இஸ்ரவேலருக்கு அதன் பிறகுதான் மகிழ்ச்சியின் சத்தமே புறப்படுகிறது, பாடல் சத்தம் புறப்படுகிறது, ஆராதனை சத்தம் புறப்படுகிறது. அவர் மனசுல என்ன இருக்குதுன்னா, இவனுக்கு தானியத்தை விளைவிக்கணும், திருப்தி ஆக்கணும். தேவன் யாரை திருப்தியாக்க விரும்புகிறாரோ அவர்களை திருத்துகிறார், இதற்காக விசாரிக்கிறார். ஓசியா இரண்டாவது அதிகாரத்திலே கர்த்தருடைய ஜனம் கர்த்தருக்கு பின்பாய் போவதற்கு பதிலாக உலக நேசர்களுக்கு பின்னாக போகிற காரியத்தை ஓசியாவை கொண்டு கர்த்தர் பேசுகிறார். ஆமென். அவள் என்ன சொல்லுகிறாளாம்? ஐந்து கடைசியில, என் நேசர்களை பின்பற்றி போவேன் என்றாள். ஆகையால் நான் உன் வழியை முள்ளுகளினாலே அடைப்பேன். ரெண்டு ஐந்து. அவள் தன் பாதுகளை கட்டுப்பிடிக்க கூடாதபடிக்கு மதிலை எழுப்புவேன். இங்கே கர்த்தர் எப்படி திருத்துறார் பாத்தீங்களா? மோசே எப்படி திருத்தினார்? கொல்ல பார்த்தாரா? ஆமென். இங்க எப்படி திருத்துறார்னா வே எல்லாம் க்ளோஸ் பண்றார். ஆமென். ஒரு புதிய வழி திறக்கணும்னு பார்த்துட்டு இருந்தா இருந்த வழி அடைக்கப்படுது. ஒரு தேவ பிள்ளையின் பார்வை இப்படி இருக்கட்டும், இது எனக்கான பனிஷ்மெண்டா நான் பார்க்க போறேன்னா, என்னை திருத்த தேவன் செய்கிறார் என்று பார்க்க போறேனா? என்னை திருத்துறதுக்காக எந்தெந்த வாசல் எனக்கு முன்னாடி திறந்து இருந்துச்சோ அந்தந்த வாசலை கர்த்தர் அடைக்கிறார். முள்ளுகளினாலும் அடைக்கிறார், மதிலை எழுப்புகிறார். எரிகோ மதில துதிச்சு உடைக்கலாம், அவர் எழுப்பின மதில நம்ம எல்லாம் அவர் எழுப்பின மதில உடைக்க ஏழாயிரம் தடவை சுத்தி வரோம்.
ஆமென். ஏழு தடவை இல்ல, ஏழாயிரம் தடவை. ஒரு பத்து எழுபது பாஸ்டருக்கு ஃபோன் பண்ணியும் சொல்லியாச்சு. ஆனா விஷயம் என்ன இருக்குன்னா, இந்த மதில கட்டினது அவர். எங்களுக்கு வேறு கிளைகள் எங்கும் கிடையாது. ஆமென். என்னை திருத்தும்படியாக நான் இப்படி பார்க்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். ஆமென். அவர் விசாரிக்கும் போது நேசருக்கு பின்பாக வர வேண்டியவள் நேசர்களுக்கு பின்பாக. ஆமென். நமக்கு ஒரே ஒரு நேசர் தான் உண்டு. எனக்கு ஒரு நேசர் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கு ஒரு புகலிடம் உண்டு, அவர்தான் இயேசு. கைகளை உயர்த்தி, அவர் நல்லவர், அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர்.